அன்பு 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 பொறாமைப்படாது அன்பு, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு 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 இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது. அன்பு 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 எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. அன்பு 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 அன்பு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. பிதாவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, தூய நல்ல ஆவியானவரே உமக்கு நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அன்பு தற்புகழ்ச்சி கொள்ளாது. சீராக்கின் ஞான நூலிலிருந்து படிக்கிறோம். நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று. உன் பெயரை பற்றி அக்கறை கொள், ஆயிரம் பெரிய பொற்புதையல்களை விட உனக்கு அது நிலைத்து நிற்கும். நல் வாழ்க்கை சில நாள்களே நீடிக்கும், நற்பெயர் என்றென்றும் நிலைக்கும். இது உண்மைதாங்க. நற்பெயருக்காக நாம் வாழணும். ஆனால் ஒரு சிலர் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க கூட இருந்தால் அதில் ஒரு பதினஞ்சு தடவை சொல்லிடுவாங்க, இது நான் செஞ்சது, இந்த பூ பார்த்தீங்களா, யாராவது ஒருத்தர் இந்த பூ நல்லா இருக்குன்னா உடனே இதுவா, அது நான் அங்கேருந்து எடுத்துட்டு பாருங்க, இங்கேருந்து எல்லாமே நான் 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 என்று தான் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் பெயரை தன் பெயராய் போட்டுருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் அவங்களோட நம்ம சமாதானம் பேசணும்னு நம்ம போய் உட்காந்தா அவங்க பேசுகிறதெல்லாம் என்னது, அவங்களுடைய செயல்களை பற்றியே சொல்லிட்டு இருப்பாங்க. என் குடும்பம் அப்படி தெரியுமா, என் குடும்பத்தில் இப்படி இருக்காங்க தெரியுமா, அவங்க இவ்வளோ படிச்சிருக்காங்க தெரியுமா, என் குடும்பத்தை கேட்க கேட்க ஒரு சிலர் நமக்கு வந்து அப்படியே அப்படியே அருவருப்பாயிடும். அப்போ நம் தற்புகழ்ச்சி கொள்வது அது வந்து நம்மையே அழிக்கும். அதான் அருமையாக நீதிமொழிகளில் இருபத்தி ஏழு ரெண்டில் எப்படி இருக்கு, உன்னை உன்னுடைய வாயல்ல மற்றவருடைய வாய் புகழட்டும், உன் நாவல்ல வேறொருவர் நா போற்றப்படட்டும். அப்போ மத் நம்மை குறித்து சொல்லும்போது பிறர் தான் நம்மளை உயர்த்தி பேசணும். அழகாக திருப்பாடல் ஆசிரியர் நூற்றி பதினைந்து ஒன்று சொல்வார், எங்களுக்கன்று ஆண்டவரே, எங்களுக்கன்று மாட்சிமை உங்களுக்கே உரியதுன்னு சொல்வார். இதுதான் நம்ம ஜெபமாக இருக்கணும். எங்களுடைய சபையை தோற்றுவித்த பிளஸட் ஆன்மாரி ஷாவுகே இப்படி தான் சொல்லுவாங்க, let the glory of of all of it go to God.
Whatever you doing, என்ன செஞ்சாலும் அது கடவுளின் மகிமைக்காகவே. கடவுள் மகிமை பெறணும். உங்களிலும் என்னிலும் கடவுள் மகிமை பெறணும். நீங்களும் நானும் உருவாக்கப்பட்டதற்கு காரணமே அவரை மகிமைப்படுத்த, அவரை மாட்சிமைப்படுத்த, அவரை மேன்மைப்படுத்த. அப்போது நான் செய்கிற எந்த செயலும் எல்லாமே நான் பெற்றுக்கொண்டது. அதான் பவுலடியார் சொல்றார் ஒன்று கொரிந்தியர் நான்கு ஏழுல, நீங்க எல்லாமே பெற்றுக்கொண்டீங்க, அனைத்தும் பெற்றுக்கொண்டும் பெற்றுக்கொள்ளாதது போல் பெருமை பாராட்டுவது ஏன்? அப்போ நான் இன்னைக்கு உளி உயிர் வாழ்கிறேனாலும் சரி, என் கையால் நான் செய்கிற எந்த செயலாலும் சரி, எல்லாம் பெற்றுக்கொண்டது. நான் நல்லா பாடுறேன்னா அந்த குரல் ஆண்டவர் கொடுத்தது. நான் நல்லா சமைக்கிறேன்னா அந்த சமைக்கிற அந்த டேலண்ட்டு கடவுள் கொடுத்தது. நான் நல்லா பிரசங்கம் பண்ணுறேன்னா அந்த அருளை கடவுள் கொடுத்தது. நல்லா பேசுகிறேன்னா அது கடவுள் கொடுத்தது. நீங்கள் எது நல்லா தைக்கிறேன்னா அது கடவுள் கொடுத்தது. நீங்கள் நல்லா வண்டி ஓட்டுறீங்களா அது கடவுள் கொடுத்தது. எல்லாம் அவர் கொடுத்து அவர் கற்றுக் கொடுக்கறக்கும் போது பெருமையை நான் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நம் செயல்கள் எல்லாம் ஆண்டவர் மகிமைப்படுத்துவதாகவே இருக்கட்டும். திருப்பாடலாசிரியர் நூற்றி நாற்பத்தி ஐந்தில் இருபத்தி ஒன்றில் சொன்னது போல நாம் ஜெபமாய் மாற்றுவோம். என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக, உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்போதும் போற்றப்படுவதாக. ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசுவே, நாங்கள் ஒன்றுமில்லை, நீர் எங் எங்களுக்குள் இருப்பதனாலும், நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததினாலும், நீர் கொடுத்த திறமைகளாலும், நீர் கொடுத்த நம் உயிர் உயிர் மூச்சினாலும் நாங்கள் உயிர் வாழ்கிறோம். ஆனால் நாங்கள் செய்வது அனைத்தும் உமது மகிமைக்காகவே. எல்லாம் புகழும் உமக்கு மட்டுமே ஆண்டவரே. Let all the glory be for you alone. நாங்கள் அப்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. எங்களை தொடர்ந்து எடுத்து பயன்படுத்துங்க. அன்பு தேவ தாயுடைய பரிந்துரையோடும் அனைத்து வானதூதர்கள் புனிதர்களுடைய பரிந்துரையோடும் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
அவிமையா அவிமையா அவிமையா.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.